ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நேற்றுலேருந்தே கொஞ்சம் உடம்பு சரியில்லாத மாதிரி இருக்குது. காய்ச்சல், சளி சளி இருமல். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா காய்ச்சல் ஹெவியாகிற மாதிரி இருக்குது. கண்ணெல்லாம் ரொம்ப சூடாக இருக்குது. எப்படி சரியாகும்னு தெரில. பட் ரெஸ்ட் எடுத்தால் நல்லா தான் இருக்கும். பட் ரெஸ்ட் எடுக்க முடியாது. என்ன காரணம்னா வேலைக்கு போகணும். வேலைக்கு வந்து வேலைக்கு வரலைன்னா லீவு லீவ் எடுத்தால் சம்பளம் பிடிப்பாங்க. இப்போ எல்லா விஷயத்தையும் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இதுக்காக தான் நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம எந்த அளவுக்கு சின்ன வயசுலேருந்து சேமித்து பழகி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருந்தோம்னா அது பின்னாடி பெரிய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஃபினான்சியலாக நம்ம ஸ்ட்ராங்காக ஆகலாம். அந்த ஒரு காரணம் தான். இப்போ எனக்கே இப்போ உடம்பு சரியில்லை. ஒரு அஞ்சு நாள் லீவு, ரெண்டு நாள் லீவு, மூணு நாள், நாலு நாள் லீவ் எடுத்தோம்னா சேல்ரி பாதிக்கும். ஸோ அப்புறம் என்ன பண்ண முடியும்? அப்போ இந்த மா இந்த இதை அப்போ ஓரளவுக்கு மேனேஜ் பண்ண முடிஞ்சிச்சிட்டாலும் அதுக்கு நம்ம கடன் வாங்க வாய்ப்பு இருந்தாலும் கடன் வாங்கி சமாளித்தாலுமே இப்போ அதுக்கு அடுத்தது கடன் சுமையாகும். அதுக்கு ரெண்டு மா அடுத்த மாதம் வந்து பட்ஜெட்லேருந்து பிரச்சனை வரும். ஸோ அந்த மாதிரி அந்த மாதிரி பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு இருக்கிறதுக்கு நாம் என்னென்னா முன்னாடியே சேவிங்ஸ் கொஞ்சம் சேமித்து வச்சுக்கிறது நல்லது. அதெல்லாம் நான் பண்ணவே இல்லை. பார்த்தா நான் கண்ணு கெட்டது கண்ணு கெட்டதுக்கப்புறம் சூரிய நமஸ்காரம் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. அந்த பழமொழி இப்போ எனக்கு ஆப்டாக இருக்குது. பாய்.